Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல முக்கியமான வார்த்தைகளும் அதன் குறித்தொடர்களும் இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய கடைசி பார்ட்டுக்கு வந்தாச்சு. That is part 13 and part 14. இது ரெண்டும் H2 புக்கில் பேஜ் நம்பர் 46 and 47ல உள்ள வார்த்தைகளை பேஸ் பண்ணி வருது. ஸோ அந்த வேர்ட்ஸை முதல்ல நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு டிக்டேஷனை தொடர்ந்து எழுதுங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும். பாகம் 13. Ready for dictation. வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஒத்துழைப்பு தர வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தர வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். மனதார ஆதரிக்கிறேன். மனதார பாராட்ட வேண்டுமென்று. மனப்பூர்வமாக ஆதரிக்கிறேன். மனப்பூர்வமாக ஆதரித்தார்கள். மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன். மனப்பூர்வமாக சொல்ல விரும்புகிறேன். முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். முழு மனதோடு ஒத்துழைக்க வேண்டும். முழு மனதோடு ஆதரிக்க வேண்டும். முழு மனதோடு வரவேற்கிறேன். ஆணையர், ஆய்வாளர், உதவியாளர், காப்பாளர், காசாளர், சார்பாளர், தணிக்கையர், தணிக்கையாளர், தலைமை பொறியாளர், தலைமை பொறுப்பாளர், பொறுப்பாளர், துணை வேந்தர், திருத்தமாக, திருத்தியமைக்க, மறுபரிசீலனை, இந்திய பிரதமர், பாசனத் திட்டம், பாரத பிரதமர். தமிழ்ச் சுருக்கெழுத்து சில முக்கியமான வார்த்தைகளும் அதன் மெய்க்குறிகளும். பாகம் 14. கிழமைகள் மற்றும் மாதங்கள். Ready for dictation. ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December.